Hi everyone, welcome to Pen Paper T N P S C. So ஒரு குட்டி கதையோடு ஆரம்பிக்கிறேன். ஸோ ஒரு மரகத ஸ்டோன் இருக்குது. ஸோ ஒரு மரகத கல். ஸோ இந்த கல் ஒரு குப்பை தொட்டி பக்கத்தில் இருக்குது. அப்போ எல்லோரும் என்ன நினைப்பாங்க? ஸோ ஏதோ ஒரு கல் குப்பையில் கிடக்கு அப்படின்னு தான் யோசிப்பாங்க. இதே இது இதே கல்லை ஒரு பழ வியாபாரிகிட்ட போய் கொடுக்குறாங்க. ஸோ அவர் என்ன சொல்லுவார்? சரிப்பா பளபளன்னு இருக்குது, நான் வாங்கிட்டு ஒரு ரெண்டு மாம்பழம் தர்றேன் அப்படின்னு சொல்லுவார். இதே இது ஒரு நகை கடைக்காரர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவர் நிறையா பணம் தருவாரா? ஓகே தானே? ஸோ அப்போ இந்த கல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இதனுடைய வேல்யூ வந்து ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ அப்போ நம்மளும் அதே மாதிரி தான். ஸோ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளை எல்லோரும் ஜட்ஜ் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நமக்கே நம்மளோட வேல்யூ வந்து நமக்கு தெரியணும்ல. ஸோ அப்போ கண்டிப்பாக நாம் எல்லோரும் நிற்க வேண்டிய இடம் இதுதான். ஸோ சப்போஸ் இந்த இடத்துல நிற்க முடியலன்னா கூட செகண்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்கணும்ல. அப்போ செகண்ட் ஆப்ஷன் எந்த இடம்? இந்த இடம். ஒன்று இந்த பக்கம் சவத்தில் நிற்கணும், இல்லை அப்படின்னா இந்த பக்கம் சவத்தில் நிற்கணும். அவ்வளோதான், ரெண்டே ஆப்ஷன் தான். ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த இடத்துல கண்டிப்பாக நின்று ஃபோட்டோ எடுக்கிறோம். ஸோ புது வருஷம், நியூ இயர், இன்னைக்கு டிசைட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே இந்த இடத்துல நிற்கிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி டிசைட் பண்ணுறோம். அதுக்காக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறோம், கண்டிப்பாக நடக்கும். So happy new year. So new year new beginnings. So போன வருஷம் எப்படி வேணால் இருக்கட்டும், இந்த வருஷம் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லாயிருக்கும், நல்லா படிப்போம், கண்டிப்பாக நம்மளும் அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கிறோம். ஸோ அவ்வளோதான். Thank you, thank you to all.